கண்ணெதிரே தோன்றினாள்.
அங்க யாரோ விழுந்திருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன்.
சக்தி, சக்தி, ஐயோ சக்தி, என்னாச்சு உனக்கு?
சக்தி அக்கா, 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 அக்கா எழுந்துருங்க அக்கா.
சக்தி, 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 உனக்கு என்னாச்சு? ஐயோ சக்தி, சக்தி,
சக்தி அக்கா, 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 அக்கா கண்ணு திறங்கக்கா.
சக்தி, உனக்கு என்னாச்சு? சக்தி, சக்தி, ஐயோ இவ்வளவு ரத்தம் போயிருக்கு.
ஐயோ அக்கா, என்ன ஆச்சுக்கா?
ஷால் இருக்கா? சீக்கிரம் கொடுங்க. சக்தி, ஐயோ ரத்தம் குடு.
இந்தாங்க அக்கா, அக்கா எழுந்துருங்க அக்கா.
சக்தி, உனக்கு என்னாச்சு? உன்னை யார் இப்படி பண்ணா?
ஹாஸ்பிட்டல் பக்கத்துல தான் இருக்கு, சீக்கிரம் போலாம் வாங்க.
சக்தி, சீக்கிரம்.
பாத்து
சக்தி, சக்தி, உனக்கு என்ன ஆச்சு? சக்தி, கண்ணை முழிச்சு பாரு. சக்தி, சக்தி,
அக்காவை பார்த்து இவ்வளவு பதறாரு. இவருக்கும் அக்காக்கும் என்ன சம்பந்தமா இருக்கும்? உங்களுக்கு அக்காவை தெரியுமா?
சக்தி என் கூட பிறந்த தங்கச்சிமா. எங்க அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் நானும் என் தங்கச்சி ஒழுங்கா பேசிக்கிறது கூட கிடையாது. ஆனா என் தங்கச்சி மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். அவளும் என் மேல உயிரே வச்சிருக்கா. ஆனா அவளை இந்த நிலைமையிலேயே பார்க்கணும். சக்தி, என் தங்கச்சியை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அக்கா கண்ணை திறந்து பாருங்க அக்கா.
சக்தி, சக்தி, உனக்கு என்ன ஆச்சு?
அக்கா
சக்தி, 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 உனக்கு ஒண்ணும் ஆகாது.
அக்கா
சக்தி.
அழாதீங்க ப்ரோ, சக்தி அக்காக்கு ஒன்னும் ஆகாது. சக்தி அக்கா உங்க கூட பிறந்த தங்கச்சின்னு எல்லாம் சொல்றீங்க, ஆனா அவங்க எங்க கிட்ட எப்பவுமே எனக்கு யாருமே இல்ல, என் மேல உயிரா இருந்த என் அம்மாவும் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே.
அவ உண்மையதாம்மா சொல்லியிருக்கா. என்ன மாதிரி ஒரு ஜென்மெல்லாம் உயிரோட இருந்து இல்லாத மாதிரிதான்.
ஐயோ.
எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நானாவது ஒரு பொறுப்பான அண்ணனா அவளை பத்திரமா பார்த்திருக்கணும். ஆனா நான் எதை பத்தி யோசிக்காம, யார பத்தி யோசிக்காம இப்படி குடிச்சு குடிச்சு நாசமா போய்கிட்டு இருக்கேன். பாவம் என் தங்கச்சி சக்தி, அவ வாழ்க்கையில இது வரைக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கா. குத்துக்கல்லாட்டம் அண்ணனை உயிரோட இருந்தோம் என் தங்கச்சி இப்படி நடு ரோட்ல அனாத மாதிரி கிடக்குறா.
இல்ல.
என் உசிரே என்கிட்ட இல்லம்மா.
சிஸ்டர்,
சார், கீழே
சிஸ்டர்,
அக்காக்கு இப்ப எப்படி இருக்கு?
ஃபார்மசில போய் இந்த மெடிசின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரி,
சக்தி அக்கா இவரோட கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்றாரு. ஆனா அக்கா ஒரு தடவை கூட அப்படி சொன்னதே இல்லையே. ஒரே குழப்பமா இருக்கு. அக்கா சரியான உடனே கேட்டுக்கலாம். ப்ரோ, பர்ஸை விட்டுட்டு போயிட்டாரு. பில் எப்படி கொடுப்பாரு? உடனே அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இது நம்ம சீனியரு, இவர் கூட ஒன்னா இருக்க மாதிரி போட்டோ இருக்கு. என்ன நடக்குதுங்க? இவர் யாரு? ஒரு பக்கம் சக்தி அக்காவை கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் என்னோட சீனியரும் இவரும் ஒன்னா இருக்காங்க. எதுவுமே புரியல. ப்ரோ, வர அவசரத்துல உங்க பர்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க.
தேங்க்ஸுங்க. என் தங்கச்சி அந்த நிலைமையில பார்த்த உடனே என் கையும் ஓடல காலும் ஓடல, நானாவே இல்லை.
கவலைப்படாதீங்க, அக்காக்கு எதுவும் ஆகாது.
நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்து அவங்களோட கண்டிஷனை அப்டேட் பண்ணுவாரு.
இப்ப என்னங்க பண்றது?
அம்மா, என்னாச்சுமா? சக்திக்கு என்னாச்சு? ஏதோ போன்ல சொன்ன. ஐயோ, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா? அவ யாருக்கும் என்னைக்கு எந்த துரோகமும் நினைச்சது இல்லையே, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணது இல்லையே. அவளுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை வருது? கடவுளே, என் பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே.
சாமி, ஒரு பொண்ணுக்கு தாலி ஏறுறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதுவும் நான் நினைச்சவங்க கூட கல்யாணம் ஆகியும் என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு. தாலிய கட்டி அந்த மஞ்ச கயிறு காயறதுக்குள்ளேயே என் கழுத்துல இருந்த தாலியை அறுத்து வீசிட்டாங்க. மறுபடியும் சந்தோஷ் கிட்ட சொல்லி தாலிய கட்ட சொன்னாலும் அது நடக்காதுன்னு தெரியும். அதனால என் சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு நானே இந்த தாலியை கட்டிக்க போறேன்.
ஏய், உனக்கு அறிவுங்கிறது இருக்கா? எதுக்கு இப்படி சாமி முன்னாடி நீயே தாலி கட்டிக்க போற?
எனக்கு வேற வழி தெரியலம்மா.
உன்னெல்லாம் இன்னொரு முறை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான வேலை ஏதாவது பண்ண, அப்புறம் உன் அம்மாவோட இன்னொரு முகத்தை தான் நீ பார்க்க வேண்டியது இருக்கும். முதல்ல இந்த தாலிய பூஜை ரூம்ல வை. புடி
மா.
காயத்ரி, புடின்னு சொல்றேன்ல. உன்னோட அம்மா நான் சொல்றேன், இந்த வீட்ல உன்னோட தாலிய கழட்டி யார் தூக்கி போட்டாங்களோ அவங்க கையாலேயே இந்த தாலியை எடுத்து உன் புருஷன் கிட்ட கொடுத்து மறுபடியும் உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கல, என் பேர் லட்சுமி இல்ல, இது உன் மேல சத்தியம்.
ஏய் ஏய், என்ன நடக்குதுங்க? அடுத்து யார் குடிய கெடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உன் பொண்ண கர்ப்பம்னு பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து கூத்தடிக்கிறீங்க. அதெல்லாம் நான் வாயை முடிக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
இந்து, என்னாச்சுமா? எதுக்கு தேவையில்லாம இவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
அண்ணே, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இவங்களை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஜென்மங்களுக்கெல்லாம் நீங்க பாவமே பார்க்க கூடாது. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் இனிமே இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க கூடாது. இதுக்கப்புறம் நீங்க தங்கக்கூடிய இடம் அவுட் ஹவுஸ் தான். ஒழுங்கு மரியாதையா அங்க போயிடுங்க. போ வெளியில போங்கன்னு சொல்றேன்ல.
இந்து, வேணாமா, நிறுத்துமா. இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பண்றது ரொம்ப தப்புமா. நான் சொல்றத கேளு. எதுக்கு பிரச்சனை?
அண்ணே, இவங்களுக்கெல்லாம் நீங்க பாவம் பார்க்காதீங்க. ஏய், என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேல, போ வெளியில. போடினா வாடி,
இந்து, சொன்னா கேளுமா.
ஐயோ
ஏய்
போ வெளியில.
காயத்ரி,
வேணாம். இந்து,
மேடம்,
அவளை விடு. ஐயோ விடுங்க அவளை.
ஏய் இந்து.
அத்தை,
இங்க பாரு, இனிமே உன் சுண்டு விரல் கூட என் பொண்ணு மேல பட்டுச்சுன்னா நடக்கிறதே வேற. உனக்கு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேல கை வச்சு பாரு.
வேண்டாம்மா.
நீ சாப்பிடறதுக்கு உன் உடம்புல கை இருக்காது. இத்தனை நாள் இந்த லட்சுமி அமைதியா இருந்துதானே பாத்திருக்க. நான் மட்டும் ஆத்திரப்பட்டு நீ பண்ற மாதிரி திரும்பி பண்ண ஆரம்பிச்சேன், உன்னால தாங்க முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? நாங்க போய் அவுட் ஹவுஸ்ல தங்கணுமா? உன் பையன் சந்தோஷ் எல்லார் முன்னாடியும் முறைப்படி இவ கழுத்துல தாலி கட்டி வந்தவ. அதனால அவ அவுட் ஹவுஸ் போமாட்டா, இந்த வீட்டுலதான் தங்குவா. என் பொண்ணு முகத்தை பார்க்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ வேணா அங்க போய் கத்திக்கோ.
என்னங்க?
ஏய், எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்ன இனிமே நான் சும்மாவே விட மாட்டேன்.
அண்ணி நிறுத்துங்க. என்ன இது? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க?
இவ பேசின பேச்சுக்கு, இவ பண்ண காரியத்துக்கு இவ கழுத்தை நெரிச்சு கொன்னே போட்டிருக்கணும்.
ஏங்க நீங்களும் இங்கதான் இருக்கீங்க. உங்க முன்னாடியே இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
இல்ல ருத்ரா, நானும் நல்லபடியா எவ்வளவு பொறுமையா எடுத்து சொன்னேன், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல இந்து காயத்ரியை பிடிச்சி வெளியே தள்ள போனா, அதை பார்த்துட்டு கோவப்பட்ட லக்ஷ்மி அம்மா தடுத்து நிறுத்த போய் கால் தவறி இந்து கீழே விழுந்துட்டா. அப்புறம் என்னாச்சுங்கிறத நீயே பார்த்தல.
என்ன அண்ணி இப்பெல்லாம் இந்த வீட்டுல ஒரே சத்தமும் சண்டையுமா இருக்கு. இங்க பாருங்க லக்ஷ்மி, நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்க இந்து அண்ணிய தேவையில்லாம ட்ரிகர் பண்றீங்க. நீங்களும் உங்க பொண்ணும் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரே பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. இந்த வீட்டோட நிம்மதியே போச்சு.
என்னம்மா நீங்க வந்ததும் வராததுமா எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் சொல்றீங்க? உங்க கண்ணு முன்னாடி உங்க பொண்ணை யாராவது தலைமுடிய புடிச்சு இழுத்துட்டு போய் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களா? ஒரு அம்மாவா உங்க ரத்தம் கொதிக்காது? அது மாதிரிதான் நம்ம எனக்கும் இருக்கும்.
இங்க பாரு ருத்ரா, இவங்களை பத்தி எல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாது. நம்ம நிம்மதியை கெடுக்கணும்னு தான் இவங்கள இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இங்க இவளுகளை இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோயேன், கரையா மாதிரி நம்ம குடும்பத்தை அரிச்சு நம்மளையும் அழிச்சு ஒண்ணும் இல்லாம உரு தெரியாம பண்ணிடுவாங்க. நம்ம இவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏய் இந்து, இத பாருமா, முதல்ல ஒரு பிரச்சனை வருதுன்னா நாம உட்காந்து அமைதியா பேசினாலே அந்த பிரச்சனை தானா முடிஞ்சிடும். எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா?
அண்ணே, இத பத்தி எல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணே. தயவு செஞ்சு இவங்களுக்காக மட்டும் நீங்க பாவம் பார்க்கவே பார்க்காதீங்க.
அண்ணி விடுங்க.
அவங்க எங்க வேணா தங்கிட்டு போகட்டும், விட்டு தொலைங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது ருத்ரா.
அத்தை விடுங்க அத்தை.
அனிதா, ருத்ராக்கு தான் இவங்களை பத்தி தெரியாதுன்னா உனக்குமா தெரியாது? அப்படியெல்லாம் அவ்வளவு ஈஸியா விட்டுட்டு போக முடியாது.
இந்து விடுமா, பேசி பேசி பிரச்சனை பெருசு பண்ணாத. லக்ஷ்மிமா, தயவு செஞ்சு உங்க பொண்ணை கூட்டு உள்ள போங்க. போங்கம்மா. ருத்ரா, நீயும் உள்ள போ.
டாக்டர், என் பொண்ணுக்கு என்னாச்சு? அவ இப்ப நல்லா இருக்காளா? பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே?
டாக்டர், சக்திக்கு எதுவும் ஆகல, என் தங்கச்சிக்கு எதுவும் ஆகல?
முதல்ல 3 பேரும் பதட்டப்படாம இருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி உள்ள இருக்கிற பேஷண்ட்டுக்கு தப்பா எதுவும் நடக்கல. அவங்களை கரெக்டான டைமுக்கு இங்க கொண்டு வந்ததுனால சீரியஸான கண்டிஷன்ல இருந்து அவங்கள காப்பாத்தியாச்சு.
அப்பாடா, நல்ல வார்த்தை சொன்னீங்க டாக்டர். என் பொண்ணு நல்லா இருக்கால, அது போதும். அதுக்கு அந்த கடவுளுக்கும் உங்களுக்கும் தான் நான் நன்றி சொல்லணும்.
அவங்களுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் பலமா அடிபட்டிருந்தா அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. பின்மண்டையில இன்னும் அழுத்தமா அடிபட்டிருந்தா அவங்க ஸ்பாட்லயே டெத் ஆகுற அளவுக்கு காம்ப்ளிகேட் ஆயிருக்கும்.
டாக்டர்,
பட் லக்லி அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் 1 ஹவர்ல அவங்கள நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்க எல்லாரும் போய் பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ம்.
Thanks doctor. அம்மா, நீ ஒருத்தி இல்லாததால இந்த குடும்பம் எப்படி நில குழஞ்சு போயிருக்கு பாத்தியாம்மா. இப்ப கூட தங்கச்சியை நான் காப்பாத்திருக்க. இனிமே நான் அவளை நல்லா பாத்துக்கிறேம்மா. நீ எப்பவும் எதுக்காகவும் சக்தியை விட்டு பிரியாதம்மா. உன்னாலதாம்மா அவ இப்ப உயிரோட இருக்கா. உன் ஆசீர்வாதம் தாம்மா எங்களுக்கெல்லாம் வேணும்.
ப்ரோ, அதான் அக்கா சரியாயிட்டாங்கல்ல. ப்ளீஸ் ப்ரோ, நீங்க அழாதீங்க.
என்னத்த என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு மூட் அவுட் ஆன மாதிரி இருக்கீங்க?
மூட் அவுட் மட்டும் இல்ல அனிதா, நானே அவுட் ஆகுற நிலைமையில தான் இருக்கேன். எனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கு.
அத்தை, நீங்க இப்படி பேசுறதா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்க அசால்ட்டா டீல் பண்ணுவீங்க. ஆனா இப்ப என்னடானா நீங்களே இவ்ளோ விரக்தியில பேசுறீங்களே.
இங்க பாரு அனிதா, இதுக்கு முன்னாடி நம்ம டீல் பண்ண விஷயம் எல்லாமே வேற. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை டோட்டலா வேற. என்னைக்கு அந்த தர்தரம் பிடிச்ச காயத்ரி நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலோ அப்பல இருந்து எனக்கு தலைவலியா இருக்கு. பத்தாததுக்கு அவ அம்மா காரி வேற, சமாளிக்கிறதுக்குள்ள பெரிய டார்ச்சரா இருக்கு.
என்ன பண்றது அத்தை, எல்லாம் உங்க உத்தம புத்திரன் சந்தோஷ் பண்ணி வச்ச வேலை, அனுபவிச்சுதானே ஆகணும்.
அனிதா இங்க பாரு, நான் இருக்கிற கடுப்புல அந்த வீணா போனவனை எதுக்கு ஞாபகப்படுத்துற? எனக்கு வர ஆத்திரத்துக்கு என் பையனு கூட பாக்காம அந்த சந்தோஷம் அப்படியே கொளுத்து நெரிச்சு கொல்லன்னு போல இருக்கு. இவங்க பண்ற டார்ச்சர் எல்லாம் பாக்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. அதுலயும் அந்த லக்ஷ்மி காரி இருக்காளே, எப்பா எம காதகி, அவள சாதாரண பொம்பளையே கிடையாது. என்னைக்கு அவ பொண்ணு கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவ பெரிய தில்லாலங்கடின்னு. ஏதோ சாதாரண கிரிமினலா இருப்பான்னு நினைச்சா அவ நமக்கே தண்ணி காட்டுறா.
ஆமா அத்தை, அந்த காயத்ரியும் சரி அவ அம்மாவும் சரி, அவங்க ரெண்டு பேரையும் நம்மளால எதுவுமே பண்ண முடியல.
தெரியும் அனிதா, அவளுகளை நம்ம சாதாரணமா எதுவும் செய்ய முடியாது. அதுக்கான நேரங்காலம் பார்த்துதான் அவளுகளை வச்சு செய்யணும். அதனாலதான் இப்ப நான் ரூட்டை மாத்தி வேற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
சக்தி, என்னம்மா ஆச்சு உனக்கு? எங்கம்மா போன? உனக்கு எப்படிம்மா இப்படி ஆச்சு? கல்யாணி போன்ல உனக்கு இப்படி ஆச்சுன்னு சொன்ன உடனே நான் ரொம்ப பயந்து போயிட்டேம்மா.
அக்கா, நாங்க மட்டும் அந்த பக்கம் வரலன்னா உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலக்கா.
சக்தி, உனக்கு ஒண்ணு இல்லைன்னு டாக்டர் வந்து சொல்ற வரைக்கும் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு செத்து பொழைச்சு நின்னுகிட்டு இருந்த. உன்னை யார் இப்படி அடிச்சது? உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யார் சக்தி?
என்னை யாரோ கொலை பண்ண வந்தாங்க. எதுக்காக என்ன அடிச்சாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு. இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. யார நம்புறது, எதை நம்புறது, யார் உண்மையை சொல்றாங்க, யார் பொய் சொல்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு. அப்பா, இவர்தான் என் கூட பிறந்த அண்ணன் அருண். இவரை சாட்சியா முன்னாடி வச்சு சொல்றேன். என்னோட அம்மாக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மாவை என்னோட அம்மாவா தான் நான் பார்த்தேன். காயத்ரி கல்யாணியையும் என் கூட பிறந்த தங்கச்சியா தான் நான் பார்த்தேன்.